இந்த வீடியோல உலகத்திலேயே வேகமான 10 உயிரினங்களை பார்ப்போம். இது என்னோட தனிப்பட்ட லிஸ்ட், ஏதாவது தப்பா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு விஷயம், வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கண்டென்ட்டை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10வது இடத்தில் குதிரைகள் தான் உள்ளது. குவார்டர் ஹார்ஸ் வகை குதிரைகள் மணிக்கு 88 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். 9வது இடத்தில் ஸ்பிரிங்பாக்ஸ் என்ற ஒரு வகை மானினம் தான் உள்ளது. இவைகளும் மணிக்கு 88 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். 8வது இடத்தில் சோர்ட்ஃபிஷ் தான் உள்ளது. கடலில் வாழும் இவை மணிக்கு 97 கிலோமீட்டர் வேகம் வரை நீந்துமாம். 7வது இடத்தில் பிராங்ஹான் ஆன்டலோப் என்ற மான் உள்ளது. இது அதிகபட்சமாக 98 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். 6வது இடத்துல செயில்ஃபிஷ் என்ற மீன் உள்ளது. இதுவும் பார்க்கிறதுக்கு சோர்ட்ஃபிஷ் மாதிரி தான் இருக்கும். இது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தும். 5வது இடத்தில் நமக்கு நல்லா தெரிஞ்ச சிறுத்தை தான் இருக்கு. என வேகம்னு சொன்னால் நமக்கெல்லாம் சிறுத்தை தான் முதல்ல ஞாபகம் வரும். சிறுத்தைகள் நிலத்தின் வேகமான விலங்கு. இவைகள் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். முதல் 4 இடங்களில் பறவைகள் தான் உள்ளது. 4ஆம் இடத்தில் மெக்சிகன் ஃப்ரீ டெயில்ட் பேட் என்ற ஒரு வகை வவ்வால் உள்ளது. இவைகள் மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். 3வது இடத்தில் ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெயில் என்ற பறவை 170 கிலோமீட்டர் வேகம் வரை பறக்குமாம். 2வது இடத்தில் கோல்டன் ஈகிள் உள்ளது. இந்த கழுகுகள் அதிகபட்சமாக 320 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். கடைசியாக முதல் இடத்தில் இந்த உலகத்திலேயே வேகமான உயிரினம் எதுனா அது பெரகிரின் ஃபால்கன் என்ற பறவையாகும். இது மணிக்கு 389 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். அதன் இரையை கண்ணிமைக்கும் நேரத்தில் தாக்கி கொன்றுவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து என்ன வீடியோ போடணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.